எப்படி நான் துதிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. பரலோகத்தின் தேவனே, பரிசுத்த ஆவியானவரும் உங்க நன்றி செலுத்துகிறோம். நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், நீங்க கற்றுக் கொடுக்கணும். உங்களால் மாத்திரம்தான் முடியும். நீங்கள் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிற தேவன், உங்க சித்தத்துக்கு அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். இந்த நாட்களையும் கூட கர்த்தர் தந்த வார்த்தை என்னன்னா, நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாவது வசனம். பாதாளமும் அழிவும் திருப்தி ஆகிறதில்லை, அதுபோல மனுஷனுடைய கண்களும் திருப்தி ஆகிறது இல்லை. பாதாளமும் அழிவும் திருப்தி ஆகிறது, அதுபோல மனுஷனுடைய கண்கள் திருப்தி ஆகிறதே கிடையாது. அவங்ககிட்ட எவ்வளோ வீடு இருந்தாலும் இன்னும் ஒரு வீட்டை கட்டணும்னு அவனுடைய கண் திருப்தி ஆகிறது இல்லை. அவங்ககிட்ட எவ்வளவு ட்ரெஸ் இருந்தாலும் அந்த கண் இன்னும் என்ன செய்யல, திருப்தி அடையலை. பாக்குறதெல்லாம் அவனுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, நான் அந்த பைபிளை கொண்டு போறேன், பாக்குறதுக்கு புது பைபிளா இருக்கு இல்லையா? ஒண்ணு பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த பைபிளை பார்த்தோன்னே ஐயோ ஐயா கிட்ட இதை வாங்கிடுமா, அப்புறம் ஐயா என்ன செய்வாரு, ஐயா கொண்டு இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க. ஐயா எதுக்காக இதை வாங்கியிருக்கிறாருன்னு பார்க்க மாட்டாங்க. ஐயா நீங்க வரும்போது எனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு இப்பவுமே இது வேணும். அப்ப அவங்களுக்கு என்ன இல்லை, வீட்டுக்குள்ள பத்து பைபிள் இருக்கு, அதை படிக்கல. வீட்டுக்குள்ள ஷோரூம்ல வச்ச மாதிரி வச்சிருக்கிறாரு ஒருத்தர். ஆமா, ஐயோ என்னை விட பெரிய பைபிள்லாம் வச்சிருக்காருங்க, பத்து பைபிள் மேல வச்சிருக்காரு. வேற நீங்க போய் பாருங்க, எங்க போய் பாக்குறீங்க, செஞ்சில போய் பாருங்க, இருக்கு. அப்படி இருந்தும் அவங்க கண்ணு என்ன செய்யல, திருப்தி ஆகல. பாக்குறதெல்லாம் வேணுங்குது. கொஞ்சத்துல திருப்தி அடை இருந்தாதான் அனைவருக்கு நீ என்ன செய்ய முடியும், உண்மையா இருக்க முடியும். கொஞ்சமா இருந்தாலும் அது திருப்தியா சாப்பிடணும். பாருங்க, அன்னைக்கெல்லாம் நான் சாப்பாடு சாப்பிடும்போது, கம்பெனில வேலை செய்யும் போது தட்டுல அமுக்கனாய் சாப்பாடு உள்ள போகுமா? நம்ம அறிவு எப்படி இருக்கு பத்தியில? ஒரு பெட்டியில வச்சுட்டு அமுக்கினாலும் பெட்டியாவது கொஞ்சம் விரிஞ்சு கொடுக்கும். சில்வர் தட்டுல சாப்பாடை வச்சுட்டு அமுக்குனா அமுங்க முடியுமா? அப்படி நான் வந்து எங்க சித்திட்டு சொல்லுவேன், சாப்பாடு வைக்கீங்களே ரொம்ப பசியா இருக்கு, ஏன்னா ரொட்டிக்கு மாவு அடிக்கணும்னா அன்னைக்கு இன்னைக்கு வந்து மிஷின் வந்து அன்னைக்கு கை தான், கையினால் அடிச்சு பசி தீவிரமா இருக்கும். வாலிப வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தி மூணு வயசு, சரியான பசி இருக்கும். என் கூட செல்வராஜன் ஒரு பையன் தான், அவனும் இதே வார்த்தை தான். அக்கா நல்லா அமைக்கி வைங்க, ரெண்டாம் திருப்பு கேட்கக்கூடாது. ரெண்டாம் திருப்பு கேட்டால் தரதான் செய்வாங்க. அவன் தரமாட்டேன்னு சொல்ல மாட்டான். சாப்பாட்டுக்கெல்லாம் ஒரு குறை கிடையாது. வேற எல்லாத்துக்கும் குறை உண்டு, சாப்பாட்டுக்கு மட்டும் குறை கிடையாது. சரிங்களா? ஆனா இதுல என்ன இல்லை, அமுக்கி வைன்னு சொல்லுவோம். எங்க நினைப்பு பொழப்ப கெடுத்தது. எங்களுக்கு அறியாத வயசு, தெரியாதப்போ. இப்பதான் மீடியா கிடியா கட்ட கிடையாது வந்துட்டு மனுஷங்க என்ன செஞ்சுட்டாங்க, ரொம்ப முன்னேறிட்டாங்க. அன்னைக்கு முன்னேற்றமே கிடையாது. கணவன் மனைவிங்கிற குடும்ப வாழ்க்கைன்னா கூட ஒரு சில பேருக்கு தெரியாது. தாய் தகப்பன் சொல்லுவாங்க. இன்னைக்கு தாய் தகப்பனுக்கு இவங்க சொல்றாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு காலங்க. அப்போ திருப்தி இல்லைங்க. திருப்தி ஆண்டவரே என்ன செஞ்சாராம், திருப்தியா சாப்பிட்டா சொன்னாராம். அதுக்கு எப்ப இங்க சொல்லி யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறுல சொல்லியிருக்கு, நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்து உங்கள் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள், என் ஜனங்கள் ஒருபோதும். அப்ப அவரை சொன்ன, நீ திருப்தியா சாப்பிட்ட பிறகு என்ன துதிடா, என்ன நீ பட்டியா கிடந்து துதிக்காத. பட்டியா கிடந்து துதிக்க, ஏன் பட்டியா கிடந்து துதிக்க? நீ சம்பூர்ணமாய் சாப்பிடு, திருப்தி அடைஞ்ச பிறகு என்ன துதிக்க. அங்க உபாகமத்துல ஆறாம் அதிகாரத்துல பத்தாவது வசனம் சொல்றாரு, நான் உனக்கு கட்டாத வீட்டை தர்றேன், வைக்காத தோட்டத்தை தரேன், அதுக்கப்புறம் நீ என்ன துதிங்க. புரியுதா? ஆண்டவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு பத்தியில நம்மளாம் என்ன சொல்லுவோம், அவன் தரமுனாலே thanks sir, நன்றி சார் அப்படின்னு ஆயிரத்தி எட்டு முகஸ்துதி போட்டதான் அவன் உங்களுக்கு வட்டிக்கே தரான். இவர்கிட்ட அப்படி இல்லை, காத்திருந்து ஜெபிச்சாலே போதும், உங்களுக்கு தேவையான தந்துடுவேன், அன்றன்றுள்ள அப்பத்தை உங்களுக்கு இன்று தாரும். புரியுதுங்களா? அப்ப உங்களுக்கு என்ன திருப்தி வேணும்? எது எடுத்தாலும் எதை கொடுத்தாலும் திருப்தி வேணும். பாருங்க, இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாலாம் ஒரு ரூபாய் என் கையில கிடையாது. என் வாகனத்துக்கு ஒரு மெயின் பார்ட்ஸ் கட் ஆயிட்டு உள்ள சுத்தும் பார்த்துங்க, அது பேர் என்னப்பா, நீல கோல் கணங்க சுத்தும், அதுக்கு பேர் என்ன? அது சுத்தினாதான் வண்டியை இயங்கும். அது கட் ஆயிட்டு பணம் வேணும். நான் உடனே நினைக்கிறேன், பிஜாப்பூருக்கு ஃபோன் பண்றேன். நான் ஒரு நாள் அவங்ககிட்ட பணம் கேட்க மாட்டேன். இன்னைக்கு ஆண்டவர் கேட்க சொன்னாரு, நீ கேட்டு வாங்கிக்க பண்ணாரு. கேட்டேன், தந்தாங்க. அதுக்கு ஒரு அது பத்தல, சாப்பாட்டுக்கு வேணுமே. உடனே நான் பாண்டிச்சேரிக்கு ஃபோன் பண்ணேன், எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டேன். நான் யார்ட்டையும் கேட்கல, என் சொந்த பிள்ளைகள்கிட்ட கேட்டேன். நான் அடுத்தவங்க கிட்ட கேட்கல, என்னுடைய ரத்த சம்பந்தத்துல இருக்கிறவங்க கிட்ட கேட்டேன்.
அடுத்தவன்கிட்ட கேட்கவே இல்லை. உடனே அவங்கள என்ன செஞ்சாங்க, இருக்கிறத அனுப்பிட்டாங்க. அனுப்புன உடனே நேராக கொண்டு பணத்தை கட்டினேன், வந்தேன். தாவீது கேட்டுதான் செஞ்சான், கேட்காம செய்யல. தாவீது கேட்டான், ஆலயம் கட்டுறதுக்கு எல்லாத்தையும் கேட்டுதான் கட்டினான். புரியுதுங்களா? இப்ப இதுல வேதாகமத்துல நீங்க சொல்லும்போது நான் எல்லாத்துலயும் திருப்தியா இருக்கேன். பாருங்க, நான் கெட்டாத வீட்டை எனக்கு தந்திருக்காரு Oyangudi யில, Thoothukudi மாவட்டம் நேசரத்து பக்கத்துல. கட்டாத வீடு நான் கட்டல, ஐம்பது வருஷத்துல கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு எழுபத்தி நாலு வருஷம் வீடு. யாரும் எழுபத்தி நாலு வருஷம்னு சொல்ல மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. அது புதுசா இருந்த மாதிரி கர்த்தர் மாத்திட்டாரு. எல்லாம் போயிட்டு தான் அடுத்த விட அது புதுசாயிட்டு பாட்டியம்மா குமரி ஆயிட்டாங்க. புரியுதுங்களா? அப்ப திருப்தி வேணும். எல்லாம் சொன்னாங்க, நீ ஹோட்டலில் போய் சாப்பிடுனாங்க. கிடையாது, நான் செஞ்சுதான் சாப்பிடுவேன். சரி, கொஞ்சம் லேட் ஆகும், மத்தியானம் மூணு மணிக்கு வந்து செய்வேன். நான் செய்யறதுல எனக்கு ஒரு திருப்தி. செஞ்சு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்டாலும் அது ஒரு டேஸ்ட். அந்த பசியில அது ஒரு டேஸ்ட். நான் நிறைய நாள் தயிர் இருக்காது, ஒன்றும் இருக்காது. நேரம் போவேன், கொஞ்சம் தண்ணி எடுப்பு தண்ணி எடுப்பேன், தெளிப்பேன், கொஞ்சம் உப்பை போடுவேன், விரட்டி சாப்பிடுவேன். அது ஒரு டேஸ்ட். அப்ப அதுல எனக்கு திருப்தி இருக்கு. அதாங்க நம்ம கண்களுக்கு திருப்தி இல்லையா, இருதயத்துக்கு திருப்தி இல்லையா, எல்லாமே அழிஞ்சு போயிருமா? நான் திருப்தியா இருக்கணும். இன்னொன்னு பார்க்கறதெல்லாம் எனக்கு வேணும், இச்சை பார்க்கறதெல்லாம் எனக்கு வேணும். எதை பார்க்குறீங்களோ அது வேணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த இச்சைய வேதாகமத்துல, அந்த வேதாகமத்தை படிக்கணும், வேதாகமத்துல இருக்கணும், வேதாகமத்தோட ஐக்கியத்துல இருக்கணும், பிதா குமாரன் பரிசுத்தாவியனோட ஐக்கியத்தை ஐக்கியத்துல இருக்கணும். இந்த ஐக்கியத்துல நம்ம எல்லா சர்ச்சிலும் கடைசியில ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் அப்புறம் பிதாவாகிய தேவனுடைய ஐக்கியம் பரிசுத்தாவியன். இப்ப இதெல்லாம் சொல்றோம் நம்ம. அந்த ஐக்கியம் நமக்குள்ள வந்து நமக்கு திருப்தியை கர்த்தர் தந்துருவாரு. ஏன்னா ஏசப்பாவை பாருங்க, எதையாவது அவர் ஒரே ட்ரெஸ் தான் போட்டிருந்தாரு, அது தையலே கிடையாது. வேற ஏதாவது இருந்ததா? ஒண்ணுமே கிடையாது. அந்த நானூறு வருஷம் போட்டவங்களுக்கும் நான் எத்தனை வருஷம் நடந்தாங்க? நாலு நாற்பது நாள் நடக்க வேண்டிய இடத்துல நாற்பது வருஷம் நடந்தாங்க. அந்த நாற்பது வருஷம் நடந்தவங்களுக்கு துணிமணியே இதெல்லாம் அழுக்காயிட்டா, கால் வீங்கிட்டா, ஒண்ணுமே கிடையாது. அவருடைய சித்தத்தினால் நடந்தாக்கி உங்க கண்கள் திருப்தி ஆகும். நீ திருப்தி ஆகாததுக்கு காரணம் என்னன்னா கர்த்தர் உங்ககிட்ட இல்லை. அதனாலதான் இன்னும் வீட்டுக்கு மேல வீடு, மாடிக்கு மேல மாடி, இன்னும் கட்டடத்துக்கு மேல கட்டடம். நீங்க நினைக்கிறீங்க இந்த கட்டடம் காப்பாத்தாது, இந்த மாடியும் காப்பாத்தாது, உங்கள்கிட்ட இருக்கிற பணமும் காப்பாத்தாது, ஒண்ணும் காப்பாத்தாதுங்க.
இந்த வேதாகம வசனம் தான் உங்களை காப்பாற்றும். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்போ ஆபத்து நாட்கள்ல எதை தான் கூப்பிடணும்? வேத வசனத்தை தான் கூப்பிடணும். அதான் உங்களுக்கு திருப்தி தரும். நீங்க வசனத்தை படிக்க படிக்க உங்களுக்கு திருப்தி வந்துடும். வசனத்துக்குள்ள வாங்க, தேவனுடைய வார்த்தைக்குள்ள வாங்க, உங்களுக்கு கர்த்தர் திருப்தி ஆக்குவார், திருப்தியாக்கி நடத்துவார், தேவைகளை எல்லாம் சந்திப்பார். புரியுதுங்களா? நீங்க அநேக ஜாதிகள் கடன் கொடுக்கிறவங்களை உங்களை மாத்திடுவார். கர்த்தருடைய வேதத்துல திருப்தி அடைங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு திருப்தியா வாங்க, கர்த்தருடைய வசனத்துக்குள்ள நடுங்கி நடுங்கி வாங்க. இதை கர்த்தர் விரும்புகிறார். அது ஒண்ணுதான், கர்த்தர் மட்டும்தான் உங்களை திருப்தி அடைய செய்ய முடியும், மனுஷனால முடியாது. கர்த்தருடைய வார்த்தையினால தான் உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். ஓகேயா? கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமா உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் சாட்சிகளையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஜெப உதவிக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்று இரண்டு ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.